Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு ரிச் அண்ட் க்ரீமி டேஸ்ட்டில் வந்து ஒரு சாக்லேட் pudding recipe தான் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம். இஃப்தார் டைமுக்கு சூட் ஆகக்கூடிய மாதிரி இந்த புடிங் ரெசிபியை வந்து பர்ஃபெக்டாக பண்ணுறதுக்கு இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி சாக்லேட் pudding recipe செய்கிறதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் 2 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கொள்வோம். இன்றைக்கி இந்த புடிங் ரெசிபியை நம்ம மாவு, கார்ன்ஃப்ளவர் இது ரெண்டும் சேர்த்து தான் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாவும் சேர்த்துக்கொள்ளுங்க. மாவு வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய மைதா மாவு தான். அதோடைய 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுட்ரு சேர்த்துக்கொள்ளுங்க. சுகர் அளவு பார்த்தீங்கன்னா நான் இங்கே ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடய 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடரையும் சேர்த்துட்டு இதை ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த பவுடர் சுகர் எல்லாம் நல்லா கரைஞ்சதுக்கு பின்னாடி நம்ம ஹீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளலாம். ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கொள்ளுங்க. கைவிடாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கும்போது தான் அடியிலலாம் அந்த கார்ன்ஃப்ளவர் வந்து பிடிக்காமல் அப்படியே இருக்கும். சூடாகும் போது இந்த புடிங் வந்து அங்கங்கே இந்த பபிள்ஸ் வர ஸ்டார்ட் ஆகும். இந்த பபிள்ஸ் வர ஸ்டார்ட் ஆகின டைம்ல இருந்து ஒரு நிமிஷம் மாதிரி கையை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டர்ட் புடிங்கோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா திக்கான ஃபார்மில் இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் ஃபோல் ஆகிற மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். ஸோ இந்த டைமில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. முக்கியமாக இந்த கஸ்டர்ட் புடிங்கை வந்து நீங்கள் கப்பில் சர்வ் பண்ண வரக்காட்டி அடிக்கொருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இந்த புடிங் ரெசிபிக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் டேஸ்ட் வரதுக்காக வேண்டி ஒரு 50 கிராம் மாதிரி நான் சாக்லேட் சேர்த்துக்கொள்கிறேன். அதே மாதிரி ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸும் சேர்த்துக்கொள்ளுங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம சர்வ் பண்ணக்கூடிய கப்புக்கு நான் இந்த பிஸ்கட் வந்து சேர்த்துக்கொள்ள போகிறேன். நீங்கள் எந்த ஃப்ளேவர் பிஸ்கட் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த ஃப்ளேவரில் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்க வந்து ஒரே பிஸ்கட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம புடிங் கப்பில் வந்து அடி லேயருக்கு இதை ஃபில் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம செஞ்சு வச்சுருந்த சாக்லேட் புடிங்கை வந்து ஃபில் பண்ணிக்கொள்வோம். இந்த மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு கையால் இந்த மாதிரி டப் பண்ணி விட்டிங்கன்னா மேலால் இருக்கக்கூடிய அந்த லேயர் வந்து நல்லா அழகாக செட் ஆகி வந்துடும். முக்கியமாக நீங்கள் எந்த புடிங்க்கு கப் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் இந்த புடிங் கப் வந்து மிச்சம் பெருசாக சூஸ் பண்ணாதீங்க. கொஞ்சம் கணக்கான மீடியம் சைஸாக சூஸ் பண்ணால் சாப்பிட்றதுக்கும் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடலாம். கப் ஃபுல்லாகவே ஃபில் பண்ணியாச்சு. இதை அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு 30 மினிட்ஸில் மாதிரி மரம் ரிட்டன் கொண்டு வந்துடலாம். ஸோ நல்லா கூலிங்கான இந்த சாக்லேட் புடிங்கை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே செட் ஆகிருக்கு. ஸோ இதுக்கு வந்து நான் மேலால் இருக்கக்கூடிய டாப்புக்கு வந்து கொஞ்சம் கொக்கோ பவுடரை வந்து டஸ்ட் பண்ணிக்கொள்கிறேன்.
Chocolate pudding serve பண்ணும்போது டாப்பிங்காக உங்களுக்கு விருப்பமான எது கூட யூஸ் பண்ணலாம். நட்ஸ் யூஸ் பண்ணலாம், சொக்கோ சிப்ஸ் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் கார்ன்ஃப்ளேக்ஸ் இது எது கூட உங்களுக்கு விருப்பமானதையும் சூஸ் பண்ணலாம். அப்படி இல்லாமல் நீங்கள் ஜஸ்ட் இந்த கொக்கோ பவுடரை மட்டும் டஸ்ட் பண்ணிட்டு கூட சர்வ் பண்ணலாம். பட் நான் வந்து கொக்கோ பவுடரை மட்டும் யூஸ் பண்ணாமல் அதோடய சேர்த்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு க்ரீமும் பிஸ்கட்டும் ஒரு டாப்பிங்காக யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ எகெயின் வந்து இந்த ட்ரே வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம சர்வ் பண்ணும்போது இந்த சாக்லேட் புடிங் நல்லா சில்லாக இருக்கணும். அப்போ தான் அது வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாக்லேட் ஃப்ளேவர்னாலே சின்னவங்களுக்கு நல்லா பிடிச்ச ஒரு விஷயம் இல்லையா? ஸோ நோம்பு பிடிக்கிற சின்னவங்க உங்கள் வீட்டில் இருந்தாலும் இஃப்தார் டைமுக்கு இந்த மாதிரி புடிங் செஞ்சு வைங்க. அவங்க இஃப்தார் டைமை வந்து நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம என்ன செஞ்ச புடிங் ரெசிபியை பார்த்துருங்க. நல்ல க்ரீமியான நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு கப்போடே ஸ்டாப் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டுனாவும் இருக்கும். ஸோ இன்றைக்கான ரெசிபியை வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ ட்ரை பண்ண ஹட் டைம் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். See you soon with another vlog. Thank you.